வணக்கம் மக்களே, வேலூர் என்கேஆர். நீங்க நம்ம எங்க நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஒரு கடற்கரை இருந்ததுன்னு சொன்னா நம்ப முடியுமா? ஆமாங்க, வேலூர்ல கடற்கரை மாதிரி இந்த பாலாறு அப்படின்றது இருந்தது. இதே பாலத்தின் மேல நான் பத்தாவது படிக்கும் போது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுன்னு நினைக்கிறேன், அந்த வருடம் இந்த பாலாற்றை வந்து கரை புரண்டு வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுச்சு. அதுக்கப்புறம் அதற்கப்புறம் ஒரு பத்து வருடம் பதினஞ்சு வருடம் கழித்து தான் இந்த பாலாறு கரை புரண்டு தண்ணி வந்ததா நம்ம பார்த்தோம். ஆனா நான் பத்தாவது படிக்கும் போது என்னுடைய பதினஞ்சு பதினாறு வயசுல நான் பார்த்ததுக்கும் இப்ப சமீபத்துல நான் பார்த்ததுக்கும் ரெண்டு வித்தியாசங்கள் இருந்தது. அப்ப நான் பார்க்கும்போது இந்த ஆற்றுல தண்ணி ஓடும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, மணல் பரப்பு மேல தண்ணி ரொம்ப பல பல பலன்னு அப்படியே கிளீனா போற மாதிரி இருக்கும். அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட ஒரு நாள் ரெண்டு நாள்ல ரொம்ப சேறு கணக்கா போகும். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பளிச்சிட்டு ரொம்ப ஆர்ப்பரிப்பு இல்லாம ரொம்ப அமைதியா சாந்தமா அந்த தண்ணி ஓடுறது வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்போ சமீபத்துல வந்த வெள்ளத்துக்கு அப்புறம் பாலாத்துல சாதாரணமா தண்ணி போனாலுமே அது மஞ்சள் கலர்ல ஒரு மாதிரி வந்து செந்நிறமா போகும், இல்லைன்னா வந்து ரொம்ப கழிவுகளோட போகும், குப்பைகளோட போகும், இப்படிதான் இருந்தது. இப்ப என்னன்னா தமிழ்நாடு அரசை நம்ம வந்து பாதுகா பாராட்ட வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கோம், வருத்தத்தோட பாராட்ட வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கோம். ஏன்னா மரம் வளருங்க, காடுகளை வளருங்க அப்படின்னு பல விழிப்புணர்வுகள் அரசு செய்யும், நாமளும் நிறைய பண்ணியிருக்கோம். ஆனா ஆட்டுக்குள்ளார ஒரு காட்டை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து செயல்முறைப்படுத்தி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்த அரசுகளை நம்ம பாராட்ட வேண்டியது கடமை இல்லையா? இப்போ இங்க நம்ம நிக்கிறோம், இது ஆற்று படுகை. அடிப்படை தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும், ஆற்று மணல் இருக்கக்கூடிய இடங்கள்ல மரங்கள் முளைக்காது. ஆனா நம்ம நிக்கிற இடம் பின்னாடி பாருங்க, பாலாற்றுங்கிற ஆத்துக்குள்ளார மிகப்பெரிய ஒரு காடுகளே வந்து முளைச்ச மாதிரிதான் இருக்கு. ஆற்றுக்குள்ள எப்படியா காடு வரும் அப்படின்ற அடிப்படை கேள்வி எல்லாருக்குமே வரும். ஏன்னா மணல் மணல் இருக்கிறத மண் இருக்கிறத தான் வந்து செடி கொடிகள் மரங்கள் இதெல்லாம் முளைக்கும். மணல் இந்த இடத்துல எப்படி முளைக்கும் அப்படின்னீங்கன்னா, மணல் எல்லாம் எடுத்தாச்சு. இங்க வந்து ரோட்டு ஓரமா இருக்கிறதுனால இங்க மணல் எடுத்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது பாலாறு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு நந்தி ஹில்ஸ்ல கர்நாடகால உருவாகி, தேவநல்லி கிட்ட இருக்கக்கூடிய நந்தி ஹில்ஸ்ல உருவாகி அங்கிருந்து ஆந்திரா வழியாக திரும்பவும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழ்நாட்டு வழியாக இங்க இருந்து கடல்ல கலக்கக்கூடிய ஒரு வழித்தடமானது. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தமிழ்நாட்டுல பயணம் பண்ணக்கூடிய இந்த பாலாற்றுல என்னெல்லாம் அட்டூழியம் செய்யக்கூடாதோ நம்ம எல்லாத்தையுமே செய்யறோம். என்னென்ன செய்யறோம் அப்படின்னு ஒன்னொன்னா பார்த்தோம் அப்படின்னா, மருத்துவ கழிவுகள், மனித கழிவுகள், அது மட்டும் இல்லாம தொழிற்சாலை கழிவுகள், எல்லா கழிவுகளையும் கொட்டக்கூடிய ஒரு கால்வாய் போல ஒரு ஒரு கழிப்பிடம், கழிவு கழிவுகளை கொட்டக்கூடிய ஒரு இடமாக ரொம்ப எளிமையா அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதனுடைய வீரியம் வந்து புரியல. இப்ப என்ன மரம் தானே வளர்ந்தா வளர்ந்துட்டு போட்டுமே, ஏதோ தண்ணி போகுது, இப்போ தண்ணி போவாதா என்ன அப்படின்னு எல்லாம் கேக்குறீங்க. நிறைய பேர் யோசிக்கலாம். நம்மளுடைய அடிப்படையான கேள்விகள் என்ன அப்படின்னா, தண்ணி ஓடுது, ஆனா முன்பு ஓடுன மாதிரி ஓடுதா? இந்த ஆறு முழுக்க கரை புரண்டு ஓடுதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இப்ப என்னன்னா அங்கங்க மரங்கள் இந்த மேடுகள்லாம் உருவாயிருக்கு. எங்க இருந்து உருவாகும், எப்படி உருவாகும்னா, பல அதாவது மக்கள் கண் பார்வைக்கு இல்லாத ஆற்று படுகைகள்ல இந்த மணல் அதிகப்படியாக எடுக்கும் பொழுது அந்த இடத்துல மணல் போகி அடி அடியில இருக்கக்கூடிய மண் மேல வந்து அந்த மண்ணு வெள்ளப்பெருக்கு வரும்போது அடிச்சுக்கிட்டு வந்து முழுக்க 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 மண் படலமாக மாறுது. மணலே இங்க இல்லாத அளவுக்கு மண் படலங்கள் ஏறுது. இது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆற்றுடைய உயரம் அதிகரிக்கும், ஆற்றுடைய உயரம் அதிகரிக்கும். இப்ப இந்த மரங்கள்லாம் பாக்குறோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு மேடு. ஆனா எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அங்கங்க பள்ளம் எடுத்து பள்ளம் எடுத்து மணல் அள்ளினா பள்ளங்கள்லாம் இருக்கும். இந்த பள்ளத்தெல்லாம் நிறைய பேர் குளிக்க போய் சிக்கி இறந்த கதைகளும் நம்ம வந்து நிறைய கேட்டிருக்கோம். சமீபத்துல கூட ஒண்ணு நடந்தது. இந்த மாதிரி ஆற்றுல மணல் அழு அளவுக்கு அதிகமா இருக்கும். மூணு அடிக்கு மேல மூணு அடிக்கு மேல எடுக்கக்கூடாது சட்டப்படி. மூணு அடிக்கு அளவுக்கு தான் ஆழம் பள்ளம் எடுத்து மண்ணு எடுக்கணும். அதுவும் வந்து ஜேசிபி வச்சோ புக்லைன் வச்சோலாம் அள்ளக்கூடாது. இதெல்லாம் சட்டத்துல இருக்கிறது. மக்களுக்கே பல பேருக்கு வந்து தெரியாது. இந்த அரசியல்வாதிகள் தெரியாத விஷயங்களை தான் வந்து மக்களை முட்டாளாக்கி ஈஸியா வந்து அதை கடந்து போயிட்டு இருக்காங்க. சோ இப்போ இந்த இந்த மேடுகள்லாம் இருக்கு இல்லையா, இது என்ன ஆகும் அப்படின்னா இப்போ ஆத்துல வந்து தண்ணி ஒரு அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. எல்லா பக்கத்துல இருந்தும் ஆத்துல தண்ணி வந்துகிட்டு இருக்கு. வேலூர் நம்ம சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். மொரத்தன அணையில இருந்து தண்ணி வருது. குடியாத்தம் ஆஹ் அணைகள்ல வந்து அணைகள்ல இருந்து இந்த பாலம் வழியாக எல்லா ஆற்று படுகைகளிலும் தண்ணி போய்கிட்டு இருக்கு. இப்போ பாலாற்றுலயும் இது இந்த மரங்கள் இந்த செடிகள் கொடிகள் இல்லை அப்படின்னா கரை புரண்டு போகும். அகலத்துல ரொம்ப ஆர்ப்பரிப்பு இல்லாம அழகாக பொறுமையா போயிட்டே இருக்கும். இப்ப என்னன்னா அது குறுகி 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 தண்ணி போற இடம் மட்டும் பள்ளமா போய்கிட்டே இருக்கும். அரிப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மணல் வந்து அந்த ஃப்ளோ வந்து கொண்டு போயிட்டே இருக்கும். மற்ற இடங்கள் என்ன ஆகும் அப்படின்னா அந்த உயரம் ஏறிக்கிட்டே போகும். இப்ப அந்த உயரம் ஏற ஏற என்ன ஆகும் அப்படின்னா அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சு அளவுக்கு அதிகமான தண்ணி போகும்போது இந்த மட்டம் உயர்ந்ததுனால ஊருக்குள்ளர தண்ணி ஃப்ளோ ஆகும். ஆற்றுல மட்டும் ஓட வேண்டிய ஆற்று வெள்ளம் ஊருக்குள்ள வரும். பல கிராமங்கள் இதனால பாதிக்கப்படும். நம்ம கடந்த மழைக்கே நம்ம பார்த்தோம். குடியாத்தம் பகுதி சுத்தி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் சில வீடுகளே ஆற்று ஓரமா கரையோரமா இருக்கக்கூடிய வீடுகளே அடித்து விட்டு போறதெல்லாம் பார்த்தோம். காரணம் ஆற்றுடைய உயரம் அதிகமானது, அதனால் தண்ணீர் ஊருக்குள் வந்தது. நான் போற இடத்துல நீ வீடு கட்டினா நான் யாரா பண்ணுவேன்ற மாதிரி ஆறு கேட்ட மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஆறு எந்த அளவுக்கு அதனுடைய தன்மையை மாற்றிக்கிட்டே இருப்போம் நம்ம அப்படின்றத நம்ம இங்க புன புரிஞ்சுக்கணும். முக்கியமா கழிவுகளை கொட்டக்கூடிய இடமா ஆறு மாறிட்டு வரும். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஆற்றுக்குள்ள எப்படிங்க மரம் செடி கொடிலாம். நான் சமீபத்துல திருச்சி கூட பயன் பண்ணி பயணம் பண்ணிட்டு வந்தேன். இப்போ கரூர் போயிட்டு வந்தோம். அப்ப வந்து திருச்சி வழியா வரும்போது அந்த கொள்ளிடம் ஆற்று இதெல்லாம் பார்க்கும்போது எங்க ஆறும் இப்படிதான் இருந்தது, மணல் திட்டுகள். இப்ப மணலே பார்க்க முடியலீங்க ஆத்துக்கரையில. இது வெறும் மணலாவே இருக்கும். இந்த பக்கம் நடந்து சைக்கிளை தள்ளிட்டு நாங்க வந்து தண்ணியில போயிருக்கோம். இந்த ஆத்துல நான் பத்தாவது படிக்கும் போது சைக்கிளை தள்ளிட்டு இந்த இந்த ஆத்துல வந்து கடந்து போயிருக்கோம். ஆனா இப்போ நடந்து கூட போக முடியாது போல, ஃபுல்லா முள்ளு காடா இருக்கு. இதை வந்து கண்டிப்பா நம்ம கொஞ்சம் சீரியஸா எடுத்து பண்ணணும். இது என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப தண்ணீர் போற பக்கம் இடம் தவிர மற்ற இடங்கள்ல மேடா இருக்கு இல்லையா, காடா இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்லாம் ஆக்கிரமிப்பு செய்யப்படும். ஆக்கிரமிப்பு செஞ்சா என்ன ஆகும், ஆற்றுடைய அகலம் குறைஞ்சிக்கிட்டே வரும். இவ்வளவு அகலம் இருக்கக்கூடிய ஆறு இப்போ இங்க மட்டும்தான் தண்ணி போகுதுன்னா, இங்க இருந்து மேடாக இருக்கக்கூடிய இடங்கள் கரையோரங்கள்ல அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டே வரும். ஆற்றினுடைய அகலம் குறையும். ஒரு கட்டத்துல திரும்ப சர்வே எடுப்பாங்க. அதற்கப்புறம் வந்து இருக்கின்ற வீடுகள் ஆக்கிரமிப்பு எல்லாம் அகற்றுவோம்னுவாங்க. ஆனா அதுக்குள்ள தண்ணி ஃபுல்லா வந்து அளவு அதிக அளவு கடந்த மழை பெய்யும் போது ஊருக்குள்ள வந்துடும். இதெல்லாம் அடிப்படையான விஷயம். இதெல்லாம் வந்து கண் கூட நம்ம பாக்குற ஒரு விஷயம். ஆனா ஒவ்வொரு நாளும் நம்ம கடந்து போயிட்டே இருக்கோம். இதை பத்தி சிந்திக்கிறதோ இதை பத்தி நாலு பேருக்கு பேசுறதோ கிடையாது. சோ இதெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் கே. ரம்யமா இருக்குல்ல?